பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னத்தான் புத்தி சொன்னாலும் இந்த பையனுக்கு கொஞ்சம் ஒரு டேக் வாடாங்க.
என்னங்க இது?
எங்கடா போன? ஏண்டா ஏண்டா நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன். 5 மணிக்கு வேலை முடிஞ்சு என் கூட வெளியே வந்து இல்ல. எங்கடா போன?
ஆமா, நான் எங்கேயும் போகல, எங்கேயும் போகல மாமா.
மறுபடியும் போன வேலையை ஆரம்பிச்சிட்டியா?
மாமா சொல்ற தயவு செய்து கேளுங்க, நான் எங்கேயுமே போகல மாமா.
எங்கடா போன?
நிக்கிறது
சீதா நிக்கிறது எதுடா உனக்கு? என்ன திருடிட்டு இருக்கியா?
மாமா, இப்ப திருடல. அப்ப அம்மா திருடி என்கிட்ட கொடுத்து அடமானம் வைக்க சொன்னது.
அட பாவி பயல. அப்புறம்
அப்ப நீங்க சொன்ன புத்திமதியை கேட்ட பிறகு மில்லுல தினமும் ஓவர் டைம் வேலை செஞ்சு அந்த பணத்தை வாங்கிட்டு போய் இந்த நெக்லஸ் மீட்டுக்கிட்டு வந்தேன்.
என் கண்ணுடா நீ, என் ராஜாடா. லட்சுமி, லட்சுமி, எங்க மாமா வீட்டு பிள்ளைங்க யாருமே கெட்டவங்க இல்லை லட்சுமி, யாருமே கெட்டவங்க.
மாமா, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னடா
நெக்லஸ கீதா கிட்ட கொடுக்கறதுக்காக பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க கீதாவை காணோம்.
காணோம்?
ஆமா,
ஆமா, பாட்டிய பாத்தியா?
பாட்டிய பார்த்த மாமா.
ஏண்டா எப்படி இருக்காங்க?
பாட்டி அனாதையா
அனாதையவா? என்னடா சொல்ற?
பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறாங்க மாமா.
விவரமா சொல்ற?
நான் போனது கூட அவங்களுக்கு தெரியாது. கண்ணெல்லாம் பஞ்சடைஞ்சு போய்.
கண்ணு. ஆமா, வீட்டுல யாரும் அந்த தடிப்பையனுங்க இல்லையா?
ஒரு நாதி கூட கிடையாது மாமா.
ஒரு நாதி கூட கிடையாது. அத்தை, உனக்கு இந்த கதியா ஏற்படணும். எங்க மாமா உயிரோட இருந்திருந்தா உனக்கு இப்படி எல்லாம் நேர்ந்திருக்குமா? அத்தை, எங்க மாமா உயிரோட இருந்திருந்தா எங்க மாமா.
பாசம் இல்லாத பிள்ளைகளை பெத்தாளேடா உங்க அத்தை. அவளுக்கு வேற என்ன கதிரா கிடைக்க போகுது? ரங்கா, உன் அன்பையும் பாசத்தையும் கடைசி நேரத்துல நினைச்சு அந்த ஆனந்தத்துல நான் உயிரை விட்டேன்டா. ஆனா உங்க அத்தைக்கு அந்த பாக்கியம் கூட கிடைக்காது போல இருக்கடா.
என்ன பண்ண சொல்றீங்க? என்ன பண்ண சொல்றீங்க? என்னதான் அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களே மாமா, என்னதான் அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களே. அந்த கிழவிதான் என்ன வீட்டு வாசப்படி மிதிக்க வேணான்னு சொல்லி அடிக்க நான் என்ன
என்னங்க என்னங்க இது பச்சை குழந்தை மாதிரி நீங்களும் தான் டாக்டர் அனுப்பிச்சு பாத்தீங்க.
ஆமா, அப்படி சொல்லு. எல்லாம் செய்து பார்த்து பிரயோஜனப்படலைன்னா நாம தான் என்ன செய்யறது? ஆனா மச்சான், ஒரே ஒரு மாற்றம்.
என்ன
நம்ம ஊர்ல இருந்து 15வது மைல்ல மருதூர்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்க ஒரு சாமியாரம்மா இருக்காங்க. அவங்க ஒரு தாய்த்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி கையில கட்டினா எல்லா வியாதியும் போயிடும்.
பாவி மனுஷன், இத்தனை நாளா ஏன் இதை சொல்லாம?
எனக்கு தான் நம்பிக்கையே இல்லையே.
நம்பிக்கை இல்லை, நான் போறேன்.
என்ன நீ பண்ண முடியாது மச்சான். அந்த அம்மா பெத்த புள்ள யாராவது ஒண்ணு போய் வாங்கினாதான் பிரயோஜனம்.
ஆமா, பிள்ளைங்க பிள்ளைங்க, நான் இருக்க பிள்ளை எழுப்பிட சத்தைய.
என்னங்க இது?
யாரு? ராஜமாவா?
எங்க
ஆமா, நீ எப்படி இங்க வந்த?
என்னப்பா பண்றது, என் தம்பிங்கெல்லாம் சேர்ந்து என்ன வீட்டை விட்டு விரட்டி விட்டாங்க.
வீட்டை விட்டு விரட்டிட்டாங்களா? அட கடவுளே, எங்க மாமா பொண்ணு இப்படி எல்லாம் விறகு சுமக்கிறதையா நான் பார்க்கணும்? ராஜம்மா, உனக்கு மூளை இருக்கா? அறிவு இருக்கா? அந்த தம்பிகள்லாம் விரட்டினா என்ன? நான் ஒரு தம்பி இல்ல, நீ நேரா என் வீட்டுக்கு வந்திருக்க. அதெல்லாம் பேசிட்டு இருக்க நேரம் இல்ல. அத்தைக்கு ரொம்ப உடம்பு நல்லா இல்ல. நான் மந்திர சாயத்தை வாங்கிட்டு வரதுக்காக சாமியார் அம்மா கிட்ட போயிட்டு இருக்கேன். நீ நேரா என் வீட்டுல போயிரு, அங்க லட்சுமி இருக்கா. என் வீட்டு விலாசம் தெரியுமா உனக்கு? ராஜா மில்லுக்கு பக்கத்துல அங்க வீடு எதுன்னு சொல்லுவாங்க. அங்க போயிரு.
யாரப்பா நீ?
நான் ஒரு அனாதைங்க. எங்க மாமா வீட்டுல வளர்ந்தேன். எங்க மாமா இப்ப செத்து போயிட்டாரு. எங்க அத்தை மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்ப உடம்பு ரொம்ப மோசமா இருக்கு. பெத்த பிள்ளைங்க எல்லாம் அவங்களை கை விட்டுட்டாங்க. நீங்க தான் அவங்களை எப்படியாவது காப்பாத்தணும்.
அப்பா, இவ நீ பக்கத்துல இல்லாமல் இருப்பதுதான் அவங்களுக்கு பெரிய வியாதியா இருக்கும். நீ இங்கு வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த குளத்துல போய் குளிச்சுட்டு வா.
தாய், சீக்கிரம் கொடுங்க. இந்நேரம் எங்க அத்தைக்கு என்ன ஆச்சோ? தாய்,
என்னுடைய தாயத்துல குணமாகுதோ இல்லையோ, உன்னுடைய நல்லெண்ணமும் நம்பிக்கையும் நிச்சயம் அவங்களை குணப்படுத்தும்.
ஐயோ, என்னம்மா இப்படி சொல்றீங்க? உங்க தாயத்தான் எங்க அத்தைக்கு உடம்பு நல்லாய் போயிடுங்கிற நம்பிக்கையில தானே நான் இங்க வந்தேன். இப்படி சொல்றீங்களே தாயே, சீக்கிரம் கொடுங்க.
இந்த தாயத்தை கட்டு, எல்லாம் சௌகரியமா போயிடும்.
நீங்க நல்லா இருக்கணும் தாயே.
ரங்கா, அம்மா, அம்மா.
தங்கச்சி, மணி என்னாச்சுன்னு பாத்தியா? போய் சாப்பிடமா. அவர் எங்க போயிட போறாரு? எப்படியும் வந்துருவாரு.
இல்ல, அவங்க சாப்பிடாம சாப்பிட்டு எனக்கு பழக்கமே இல்லை.
அடியே கேட்டியா என்ன சொல்லுச்சுன்னு கேட்டியா?
என்னது?
புருஷன் சாப்பிடாம அது சாப்பிடறதே இல்லையா? நீ என்ன வேணா சரி, ஆளு இருந்தாலும் இல்லாட்டி போனாலும் வேளா வேலைக்கு கரெக்டா புடிச்சிடுற.
என்ன எப்படி எங்க அண்ணன் நேரா நேரத்துக்கு வந்து சாப்பிட்டு போயிடுறாங்க. நீங்க ஒட்டக மாதிரி ஒரு மாசத்துக்கு உண்டான ஆகாரத்தை ஒரே அடியா புடிச்சுக்கிட்டு எங்கேயாவது போயிடுறீங்க. என்ன பண்றது?
லட்சுமி, நீங்களா? என்ன மன்னிச்சிடுமா, மன்னிச்சிடு. என்னக்கா இதெல்லாம்?
தங்கச்சி, இந்த அம்மா யாரு?
நம்ம சந்துருவோட அம்மா.
ஓஹோ, அந்த அம்மாவா இவங்க? அம்மா, உங்களை பத்தி நாங்க ரொம்ப ரொம்ப கேள்விப்பட்டோம். உங்களை பார்க்கணும்னு எங்களுக்கு ரொம்ப நாளா ஆசை.
நல்லா சொல்லுங்கம்மா. எங்க லட்சுமிக்கு நான் செய்த கொடுமைக்கெல்லாம் வட்டி முதலுமா சேர்த்து அனுபவி. அக்கா,
நீங்கெல்லாம் கணக்க கூட்டி பார்த்தா
அப்படித்தான் வரேன். எங்க சுத்தினாலும்
ரெங்கனை சேவிக்க வந்துதானே தீரணும்.
இனி இங்க வராது. அப்படி வந்து இந்த வாசப்படி மிதிச்சு என் பிணத்தை தான் நீ காண முடியும். நீ என் பிணத்தை தான் காண முடியும்.
பிடிங்க பிடிங்க. எங்க இருக்க? எங்க கொள்ள வந்து பாருங்க. சத்தியமா சொல்றேன், நான் எங்கேயும் கொள்ளை அடிக்கலடா. எங்க திருட வந்திருக்கிறியா? நான் எதுக்காக திருடணும்? பின்ன எதுக்காக இங்க வந்த? அத்தை பாக்குறதுக்கு வந்தேன். அத்தை பாக்குறதுக்கு இதான் வழியா? வேண்டாம், எங்க ஏமாத்த பாக்குறேன். கை மேலடா. டேய் டேய், என்ன தொடாதீங்கடா. டேய், என்ன தொடாதீங்கடா. டேய், யாராவது என்ன தொட்டீங்க மண்டையை பொளந்து விடுவேன். ஐயோ அத்தை, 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 அத்தை.
அம்மா, இவன் நடு ராத்திரில சுவரேறி ஜன்னல் கம்பிகளை உடைச்சுக்கிட்டு உள்ள வந்திருக்கான். விடு அவனை.
அம்மா, இவன் எங்கேயோ திருடிட்டு வந்திருக்கான். இவனை தேடிட்டு போலீஸ் வந்திருக்குது.
ஐயா, இல்ல இல்ல, சத்தியமா இல்ல. என்ன நீ என் மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்ட? உனக்காக நான் சாமியார் அம்மா கிட்ட போய் இந்த தாயத்தை வாங்கிட்டு வந்தேன். அந்த அம்மா சொன்னாங்க, இதை உன்கிட்ட குடுக்கற வரைக்கும் தீட்டு தொடங்கல் படக்கூடாதுன்னாங்க. அதுக்காக நான் அப்படி ஓடியாந்தேன்.
ஏண்டா தாயத்தை கொண்டு வந்த நீ வாசல் வழியா வர்றதுக்கு என்னடா?
வாசல் வழியா வர நீ பெரிய ஆள், நீ ஒவ்வொரு தடவை நீ ஒவ்வொரு மாதிரி பேசுவ. நீ தானே நீ வாசப்படியில காலடி எடுத்து வச்சுன்னா என் பணத்தை தாண்டா பார்க்க முடியும்னு சொன்னில்ல நீ. அதுக்காக நான் அப்படி வந்தேன்.
அட பைத்தியக்கார பயலே, உன்னை கண்டாலே வெறுக்கிற இவங்க வீணா அடிச்சு உன்னை ஹிம்சப்படுத்துறாங்களேங்கிற வேதனையில சொன்னதையா நீ வேத வாக்கா எடுத்துக்கிட்ட.
வேற என்ன, ஒரு தடவை சொன்னாலும் மனுஷனுக்கு சூடு சொரண வேண்டாம். தாயத்தை கட்டிக்க, உனக்கு உனக்கு ஒரு வியாதி வராது. தலை வலிக்குது. இந்த உனக்கு
என்ன இந்த நெக்லஸ திருடுறது நீதானா? இன்ஸ்பெக்டர், அரெஸ்ட் பண்ணுங்க.
போருங்க, இந்த நெக்லஸ் திருடினது நான் தான் சார். செலவுக்கு பணம் இல்லாம அந்த நெக்லஸை திருடி அடமானம் வச்சேன். அது தப்புங்கிறத உணர்ந்து பாடுபட்டு சம்பாதிச்சு அந்த நெக்லஸை மீட்டு எங்க ரங்கமாமா கிட்ட கொடுத்தேன். இத பாருங்க சார், இதோ அடமானம் வச்ச ரசீது.
கேட்டீங்களா ஐயா? உங்க சந்தேகம் நீங்கிடுச்சா? கத்து கொடுத்தாலே இவனுக்கு திருட தெரியாது ஐயா. இவன் அன்பின் அவதாரம், நன்றியின் மறுபிறப்பு.
அம்மா, எங்க போறீங்க?
இன்னமும் உங்ககிட்ட இருந்து சீரழியணும்னு நினைக்கிறீங்களா? என்ன அம்மான்னு அழைக்கிற யோகியதை இவனுக்கு தாண்டா இருக்கு. இவன் தாண்டா என் பிள்ளை. என் பிள்ளை ஊத்துற கஞ்சி தாண்டா எனக்கு அமிர்தம்.
ஐயோ, என்னங்க இதெல்லாம்? ஏன் இப்படி செய்தாங்க?
ஒண்ணும் இல்ல லட்சுமி, இந்த தியாக போய் அடிச்சு விட்டான், போனா போறான். ஆனா அத்தையை காப்பாத்திட்டேன்.
ஆமா லட்சுமி, இனிமே இந்த கொலைகாரங்க முகத்திலேயே நாம முழிக்க கூடாது.
நாம எதுக்கு போகணும்? இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியது இந்த நன்றி கெட்ட பசங்க அவங்க பொண்டாட்டிகள் தான். வீட்டை விட்டு விரட்டப்பட்ட நீ எந்த உரிமையோட இந்த வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்ச? அம்மா கலெக்டர் மக உரிமையா கேட்கிற? இது என் தம்பி ரங்க வீடு. சந்தேகம் இருந்தா இவங்களை கேட்டுக்க.
ஆமாம்மா, எமங்கிட்ட சிக்கி இருந்த என் மகன் உயிரை தன் உயிரையும் பொருட்படுத்தாம காப்பாத்தினது ரங்கந்தானம்மா. அவனுக்கு ஆயிரம் ஆயிரமா கொடுக்கறதாக இருந்தேன். அதையெல்லாம் அவன் வேண்டான்னு சொல்லி சீதாவுடைய கல்யாணத்தை கெடுத்தது நான் தான். அதனாலதான் ராவ்பகதூர் கொஞ்சம் கொஞ்சமா செத்தார்னு சொல்லி பணமே பெருசுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த என்ன பண்பும் அன்பும் தான் உலகத்துல சிறந்ததுன்னு சொல்லி உணர வச்சது ரங்கந்தானம்மா.
ரங்கனா?
ஆமா, அந்த நன்றிக்காகத்தான் ஏலம் போக இருந்த இந்த வீட்டை ரங்கம் பேருக்கே சாசனம் செய்து கொண்டு வந்திருக்கோம். இந்தங்க பத்திரம்.
ஏண்டா முடிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க? போங்க வெளியில.
நில்லு நில்லு நில்லுங்கடா. எங்கடா போறீங்க? நான் திருடேன்னு நினைச்சுதானடா என்ன ரத்த வழி எப்படி அடிச்சு போட்டீங்க. அதுக்கு நான் ஏதாவது கோச்சுக்கிட்டேனடா? இப்ப நான் நல்ல வீடு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன்டா வீட்டை விட்டு வெளியே போறீங்க? இப்படி நீங்க போயிட்டீங்கன்னா நாளைக்கு மாமா என் கனவுல வந்து, அட ரங்கா பாவி பயல, உன்னை நான் வீட்டை விட்டு போக சொன்னதுக்காக என் வீட்டையும் புடுங்கிட்டு என் பிள்ளைங்களையும் விரட்டி விட்டியாடா அனாதையான்னு கேட்டாக்க நான் என்னடா பதில் சொல்லுவேன்? ஏண்டா டேய், மாமாவோட 60ஆம் கல்யாணம் அன்னைக்கு நாமெல்லாம் ஒன்னா உட்காந்து போட்டோ எடுத்துக்கிட்டோமே, அப்ப மாமா என்னடா சொன்னாரு? நமக்குள்ள எவ்வளவு தகராறு வந்தாலும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு பிரியக்கூடாது, எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்னு சொன்னால, அப்ப எல்லாரும் பெருமாள் மாடு மாதிரி தலையாட்டுறதை மறந்துட்டீங்களாடா? டேய் இந்த பாரு, இது உங்க வீடு இல்ல, என் வீடும் இல்ல, இது நம்ம வீடு. எல்லாரும் ஒத்துமையா இருந்து அத்தை மனசு சந்தோஷப்படும்படியா நடந்துக்கணும். இல்ல இந்த பத்திரத்தை
என்ன வேலை செய்யறடா நீ? அவங்க போனா போட்டுமே, குடியா முழுகி போயிடும்.
ஆமாக்கா, அவனுங்க போயிட்டான்னா குடிதான் முழுகி போயிடும். உனக்கு நல்லா வாயில வருது, இவ்வளவு வயசாச்சு உனக்கு, இன்னும் பழைய மாதிரியே இருக்க உன்னுடைய புத்தி. அவனுக்கு இல்லாத வீட்டுல நமக்கு மட்டும் என்ன வேலை? இந்த பத்திரம் வேணாம், வேண்டாம். வீணான ஆணவத்தையும் வெட்டி கௌரவத்தையும் நம்பி பெற்ற தாயையே அவமதிச்சு நடந்துட்டோம். எங்களுக்கெல்லாம் புத்தி வந்துடுச்சு மாமா, மன்னிச்சிடுங்க மாமா, மன்னிச்சிடுங்க.
ஆமா, இனிமே உங்க இஷ்டப்படியே எல்லாரும் ஒத்துமையா இருந்து அம்மாவை சந்தோஷமா இருக்க வைப்போம்.
நான் என்னடா இந்த பெரிய மனுஷன் ஆக்கிட்டீங்க? சரி, எல்லாம் அத்தடா கும்பிடுங்கடா.
அம்மா பலே பலே, இந்த சந்தோஷமான நேரத்துல நம்ம சமாச்சாரத்தையும் சொல்லிப்படுறேன். அடுத்த முகூர்த்தத்துல நம்ம பையனுக்கு கீதாவுக்கு முடிச்சு விடுவோம். ஆமா,
உண்மையா?
என்னம்மா ஆச்சரியப்படுறீங்க? எல்லாம் ரெங்கனோட மனைவி லட்சுமியோட ஏற்பாடுதான்.
லட்சுமி, அம்மா லட்சுமி, நீ சாதாரண பெண் இல்லைம்மா. என் குடும்பம் விளங்க வந்த குலதெய்வம் நீ. ரங்கா, ரங்கா, என் ரத்னமே.
கீதா கண்ணு, கீதா கண்ணு, கல்யாணம் கல்யாணம், கீதா கண்ணு கல்யாணம்.
மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னானி சுபகே சஞ்சீவ சரதசதம் தீர்க்கமாயுஹ தீர்க்க சுமங்கலி பவா.